இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய ஆலயத்தில் காத்திருப்போம். சங்கீதம் எண்பத்தி நான்கு பத்து. ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசுகிற தெய்வமாக இருக்கின்றார். அவர் ஜீவனுள்ள தேவன். நமக்கும் அவர் நல்ல ஜீவனையும் பலனையும் சுகத்தையும் கொடுத்திருக்கிறார். நாம் அவரை ஆராதிக்கும்படியாகவும் அவரை குறித்து ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்வதையே விரும்புவோம். நல்ல வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை நமக்கு தந்ததை அறிந்தவர்களாய் அவரோடு இந்த நாளில் இருக்கும்படியாக ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்போம். ஆலயத்திற்கு செல்ல முடியாத தருணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நாட்கள் வந்திருக்கலாம். சுகவீனத்தின் மத்தியில், பலவீனத்தின் மத்தியில் அல்லது குறிப்பிட்ட காரியங்கள் கஷ்டங்கள் ஏற்பட்டது நிமித்தம் நம்மால் சபைக்கு ஆராதனைக்கு வர முடியாதபடி தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். தாவீதுக்கும் அப்படிப்பட்ட தடைகள் ஏற்பட்டது. தன் மகனாகிய அப்சலோம் நிமித்தம் வனாந்திரத்தில் ஒளிந்து கொண்டிருந்தான். ஆனாலும் தேவாலயத்தை பற்றி சொன்ன இந்த வார்த்தைகள் போன்று ஆகாமிய கூடாரங்களில் அல்ல, கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் இருப்பதையே நாம் விரும்புவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, தேவனுடைய ஆலயத்தில் காத்திருப்போம், அதையே நாங்கள் தெரிந்து கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.